White creamy pasta எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஸ்பூன் பட்டர் போட்டு வானலில் அது நல்லா காஞ்சதுக்கப்புறம் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற பூண்டு சேர்த்துக்க போகிறோம். பூண்டு சேர்த்து வதங்கினதுக்கப்புறம் இதில் கொஞ்சம் இஞ்சி சேர்த்துக்க போகிறோம். இஞ்சியும் இப்போ சேர்த்தாச்சு. இப்போ நல்லா வதக்கணும். வதங்கினதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் மைதா மாவு சேர்த்துக்கலாம். இதே இந்த பட்டர்லேயே போட்டு நம்ம வதக்க போகிறோம். லைட்டாக ஃப்ரை பண்ணிவிட்டு இதில் நம்ம ஒரு டம்ளர் பால் சேர்த்துக்க போகிறோம். பாருங்கள், இப்போ பால் சேர்த்தாச்சு. பால் சேர்ந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். கட்டியெல்லாம் எதுவும் இல்லாமல் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ வேக வச்சு வச்சுருக்குறோம் பாஸ்தாவை. நல்லா வெந்துருச்சு. அதை வடிகட்டிட்டு இதில் சேர்த்துக்க போகிறோம். சேர்ந்ததுக்கப்புறம் நல்லா கிளறி விடணும். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதில் கொஞ்சமாக சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துக்கலாம். இப்போது சில்லி ஃப்ளேக்ஸு, இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதில் நம்ம சீஸ் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன், அது போட்டுக்கலாம். உங்களுக்கு சீஸ் வேணும்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா அவாய்ட் பண்ணிக்கலாம். தனியாக இன்னொரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் சேர்த்துக்க போகிறோம். இது கூட நான் ரெட் கேப்சிகம் கட் பண்ணி வச்சுருக்கேன் கொஞ்சமாக, அதையும் சேர்த்துக்கிறேன்.
ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்தாச்சு. இது கூட கொஞ்சமாக சில்லி ஃப்ளேக்ஸு எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். கொஞ்சமாக ஒரிகனோ சேர்த்துருக்கேன். இது ஆப்ஷனல் தான், வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா விட்டுடலாம். இப்போ இதை அப்படியே நம்மளோட பாஸ்தாவில் சேர்த்துக்கலாம். சேர்த்து விட்டுட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், ஆல்ரெடி சீஸ் போட்டிருந்ததுனால அப்படியே மெல்ட் ஆகிட்டு இருக்கும். அது கூடவே இதை போட்டு நம்ம கலந்ததுக்கப்புறம் சூப்பரான ஒயிட் பாஸ்தா ரெடி.